கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை ஒன்று கொரிந்தியர் அதிகாரம் ஆறு வசனம் இரண்டு. பரிசுத்தவான்கள் உலகத்தை நியாயம் தீர்ப்பார்கள் என்று அறியீர்களா? உலகம் உங்களால் நியாயத்தீர்க்கப்படுவதாயிருக்க அற்ப வழக்குகளை தீர்க்க நீங்கள் அபாத்திரரா? பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் இந்த உலகத்தின் காரியங்களை எண்ணி அதற்காக நாம் கவலைப்பட்டு கொண்டிருப்பதை காட்டிலும் பரிசுத்தமாய் வாழ்ந்து கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து அவர் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரையே சார்ந்து வாழ்வோமானால் நம்முடைய வாழ்வு ஆசீர்வாதமுள்ளதாயிருக்கும். ஒன்று கொரிந்தியர் ஆறு இரண்டில் பரிசுத்தவான்கள் உலகத்தை நியாயம் தீர்ப்பார்கள் என்று அறியீர்களா? உலகம் உங்களால் நியாய தீர்க்கப்படுவதாயிருக்க அற்ப வழக்குகளை தீர்க்க நீங்கள் அபாத்திரரா என்று சொல்லப்பட்டுள்ளது. நாம் பரிசுத்தமாய் வாழ்வோமானால், கர்த்தர் விரும்புகிற பரிசுத்தம் நம்மில் இருக்குமானால் நாம் இந்த உலகத்தை நியாயம் தீர்ப்போம் என்று வேத வார்த்தை சொல்லுகிறது. பரிசுத்தவான்களால் உலகம் நியாயம் தீர்க்கப்பட போகிறது. ஆகவே நாம் நம்மை பரிசுத்தமாய் காத்து கொண்டு கர்த்தருடைய வருகைக்கு நம்மை ஆயத்தப்படுத்த வேண்டும். அவருடைய வருகையிலே நாம் அவரை சந்திக்க வேண்டுமானால் நாம் பரிசுத்தமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது என்று வேத வார்த்தை சொல்லுகிறது. ஆகவே நம்மிடம் என்ன குறை உள்ளது என்பதை ஆராய்ந்து நம்மை சீர்படுத்தி நம்மை பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள வேண்டும். உலகத்தை நியாயம் தீர்க்கப் போகிறவர்களாகிய நாம் உலகத்தின் காரியங்களை குறித்து கலங்கக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும்போது துவண்டு போய் வாழ்க்கையை முடித்துவிடும் சூழ்நிலையில் கூட அநேகர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களாயிராமல் விசுவாசம் உள்ளவர்களாய் அற்ப வழக்குகளை தீர்க்க அபாத்திரராயிராதபடிக்கு எந்த ஒரு பிரச்சனையாயிருந்தாலும் விசுவாசத்தோடு அதை தீர்த்து அந்த பிரச்சனையை மேற்கொண்டு நீதி உள்ளவர்களாய் கர்த்தருக்காக வைராக்கியம் உள்ளவர்களாய் கர்த்தருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தி வாழ வேண்டும். பிசாசு சில வேளைகளிலே நம்முடைய காரியங்களில் பிரச்சனைகளை கொண்டு வந்து அதிலே நம்மை மூழ்கடித்து நாம் வெட்கப்பட்டு போகும்படியாக செயல்படுவான். ஆனால் ஞானமுள்ளவர்களாய் நாம் அந்த பிரச்சனைகளை தீர்த்து அன்புள்ளவர்களாயும் சமாதானம் பண்ணுகிறவர்களாயும் வாழ வேண்டும். அப்படி நாம் வாழும்போது, நம்மை பரிசுத்தமாய் காத்து கொள்ளும்போது நிச்சயமாக பரலோக ராஜ்யத்தை நாம் சுதந்தரித்து அவரோடு கூட இந்த உலகத்தை நியாயம் தீர்க்க வருவோம். ஆகவே நம்மில் உள்ள குறைகளை மாற்றி பரிசுத்தமாய் நம்மை காத்துக்கொள்வோம். கர்த்தரை முகமுகமாய் சந்திக்க ஆயத்தமாவோம். கறையற்றவர்களாய் மாசில்லாதவர்களாய் வாழ்ந்து அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தி அவருக்காக ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்துவோம். கர்த்தர் நம்மோடிருந்து பரலோக ராஜ்யத்தை நாம் சுதந்தரித்து கொள்ள நமக்கு உதவி செய்வாராக. Amen. ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த அன்பிற்காக நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே உலகத்தில் உள்ள எந்த பிரச்சனைகளும் எங்களை மேற்கொள்ளாதபடிக்கு நாங்கள் உலகத்தை மேற்கொண்டு உலகத்தை உமோடு கூட நியாயம் தீர்க்கத்தக்கதாய் பரிசுத்தமுள்ளவர்களாய் எங்களை நீர் மாற்றும்படியாய் ஜெபிக்கின்றோம். பரிசுத்தம் இல்லாமல் உம்மை தரிசிக்க முடியாது என்பதை அறிந்து ஒவ்வொரு நாளும் நாங்கள் பரிசுத்தமாய் வாழவும் பரிசுத்தத்தோடு எங்களை காத்து கொள்ள நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். ஞானத்தையும் புத்தியையும் தந்து நீதி உள்ள வழியில் எங்களை நடத்தும்படியாய் ஜெபிக்கின்றோம். உதவி செய்கிற அன்பிற்காக நன்றி செலுத்துகின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, Amen. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.